பெண்கள் நாங்க தானே வயசுங்க.
ஏய், உம்மால எங்களை பத்தி தெரியாது.
ஆண்கள் இல்லை.
நாங்கள்னா உங்க மாட்டு செல்ஃப் எடுக்காது.
ஏய் டாபரே.
இவ்வளவு பேச்சு பேசுற பொம்பளை பொம்பளை. ஆம்பளை லாரி ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், வேனை ஓட்டுவோம். பொம்பளையால ஓட்ட முடியுமா? ஏய்,
ஆம்பளை பஸ் கார் தான் ஓட்டுவேன். பெண்கள் இருந்தால் கழுத்துல பெருமை ஏரோப்ளேன் அது நாங்க ஓட்டுவோம். அட்டில பல்பு
என்னத்துக்கு அடியில?
நீர் நீர்பிடி
ஆ
ஏய் சரவணாங்கடா, இங்க வா, ஒரு நிமிஷம் வா, வா.
கப்பல் அந்த பெண்கள் நாங்க ஓட்டுவோம். கிடையாது. இந்த பூமியில பெண் தாண்டா, அந்த ஆகாய பெண் தாண்டா. நீ குடிக்கிற தண்ணீர் அது கங்கை நதி, அது பெண்கள் கடை. அது மட்டும் கிடையாது. ஏண்டா நீ குடிக்கிற கோட்டை அதை கலக்கிற வாட்டு அது பொம்பளை தான்.
ஆ உம்மால அந்த குவார்டர் கூட நீ தான். அதான் போதை ஏத்து விட்டுற. நாங்க சும்மா இருக்கிறது இல்ல. வண்டி ஏத்து போய் 100ல முறுக்கி 108ல திரும்பி வரோங்கிறோம்.
போடுடா பையா உனக்கு. அது மட்டும் கிடையாது. இது எது பாக்ஸ் லைட்டு, இந்த டீப் லைட், இதை பெண்கள் நாங்க தான்.
ஆ, இந்த பல்பு கூட நீ தான். இந்த பல்பு கூட நீயா இருக்கலாம் பாப்பா. அந்த வாழ்று நாங்க சாக்கு ஏத்த ஏத்த தான் நீங்க எரியுறீங்க.
யாரு
நாங்க எம்ஏ குத்துறோம், உங்க பல்பு புகை வந்துடும்.
போதுரியா உனக்கு
டேய், ஒரு ஒண்ணு வச்சுன்னு வையே, இப்ப உன் பல்ப பீஸ் போடு பாத்துக்கோ.
போடு.
அடி உங்க சப்ப யார ஓட்டிப்ப?
என்ன? டேய், என்ன? என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க?
இவ்வளவு பேச்சு பேசுற பொம்பளை பொம்பளை. சைலண்ட் சைலண்ட்.
என்ன பண்ண சொல்ற? ஆம்பளை செய்யக்கூடிய எல்லா வேலையும் பொம்பளைங்க செய்வாங்கடா.
அப்படியா?
ஆமா.
ஆம்பளை இங்கிருந்து முன்னு மூத்திர விட்டு அடிக்கிற அடிப்பியா நீ?
டேய், சீ, எதுல போட்டு வச்சுக்கிற விவசாயம் இல்ல உனக்கு? டேய், இந்த காலத்து பொம்பளைங்க அதையும் செய்வாங்க.
எப்படியா?
எல்லாத்தையும் செய்வாங்கடா அந்த காலத்துல. டேய், அடிடா, முதல்ல நீ அடி.
பாதி பொறப்படி.
அடிச்சி சரிதான், தொடப்ப கட்ட.
டேய் எப்படி செருப்பு?
இவ்வளவு பேச்சு பேசி பொம்பளை பொம்பளைன்னு ஆண் துணை இல்லாம ஒரு பெண்களால குழந்தை பெத்து முடியுமா?
சரி
ஏய்,
டேய், எந்த காலத்துல இருக்கு நீ? இதுவோ கம்ப்யூட்டர் காலம் ஆயிடுச்சு. அதனால ஆண் துணை இல்லாம ஈஸியா குழந்தை பெத்துக்க முடியும்.
எப்படிமா?
டேய், இங்க பக்கத்துல பெரிய ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
இங்க எங்க பார்த்தாலும் பெரிய ஹாஸ்பிட்டல் தான்.
அப்படியா?
நீ போனாலே ஜிஹெச் தான். உங்க மேல ஊசி ஏத்தி ஏத்துவாங்க.
டேய், அங்க டாக்டர்லாம் இருப்பாங்களா?
டாக்டர்.
அப்படியா? அப்படிதான் நாங்க 4 பேர் அங்க போயிட்டு doctor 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 doctor.
ஆ, Doctor புள்ள கொடுப்பானா?
டேய், சீ, சொல்றத முழுசா கேட்டா அந்த டாக்டர் கிட்ட சொன்னா போதும், ஒரே ஊசி 10 மாசத்துல எங்களுக்கு ஆளுக்கு ஒரு புள்ள.
ஒரு புள்ள பெத்துக்கிறீங்க.
ஆமா.
எல்லா கிராமத்துல கேக்குறாங்க.
என்னன்னு?
ஆ, உங்களுக்கு 5 வயசுல குழந்தை பிறகுது, பள்ளிக்கூடம் சேர்க்குறீங்க.
கண்டிப்பா சேர்ப்போம்.
அம்மா பேர் கேட்டா, அப்பா பேர் கேட்டா மெட்ராஸ் பெரிய ஹாஸ்பிட்டல் ஊசி நான் சொல்லுவேன்.
புஜ்ஜின்னு சொல்லுவேன். டேய்,
நாங்க தான் போகணும்.
போடா, ஆம்பளைக்கு தான் வந்து அப்படி பாத்துக்கிறோம்.
ஆமா.
அம்மா பேர் எப்படி வச்சுக்கிறோம்?
ஆட்டி ஓட்ட சப்ப.
டேய், என்ன? என்ன? என்ன டேய்? என்ன நினைச்சிட்டு இருக்க?
அடி தேவடியாங்களா போங்கடியா. ஏய், இவ்வளவு பேச்சு பேசுற பொம்பளை பொம்பளைன்னு நான் பார்.
என்ன?
பெண்கள் உயர்ந்தவங்கள ஆண்கள் உயர்ந்த நம்மளுக்குள்ள போட்டு தேவையில்ல. இங்க உட்காந்து மக்களை தீர்மானிக்கிட்டோம். இந்த ஊர்ல வந்தாங்கிற நான் ஜெயிச்சுட்டா உன்னை குமுறிடுவேன்.
சரி சரி. டேய், இதை எடுத்து நாங்க ஜெயிச்சிட்டோம்னு வையே, உன்னை நீக்கிடுவோம் பாத்துக்கோ.
நான் விட்டு போயினே இருப்பேன்.
டேய்,
என்னத்த?
என்னத்த நீக்கிறேன்?
வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
ஆ, நான் வேலையை விட்டு போயிடுவேன்.
சரிடா, எலெக்ஷன் ஒண்ணு வச்சுட்டு சின்ன ஒண்ணு வேணாமா?
பெண்களோட சின்னம் உங்களது உரலன்னா ஐயா அது உலக்க.
மரளி.
டேய், எங்களோட சின்னமே பிடிக்கலடா.
வானா விட்டுரு.
அதனால வேற ஒண்ணு நான் சொல்றேன்.
சொல்லு சத்தா.
எங்களோட சின்னம்னா கிணறு சின்னம்.
உங்க கிணறுனா ஐயா அது பைப்பு போட்டுக்கிறேன் கிணத்து வழியா.
டேய், அது கூட பிடிக்கல போ.
அடி அந்த அடி கரண்டே கரண்டே அதான் கடாய் தானே நீ? அடி ஒத்த மரக்கா சுத்தியா வா.
என்ன?
அம்மா அது கரண்டி தான், அம்மா அது கடாயை சொல்லிட்டா.
ஆமா.
நான் கரண்டி என்னன்னு விட்டு கலாக்காரன் பாக்குறேன்.
டேய், அந்த சின்ன பிடிக்கல எங்களுக்கு.
ஏய், எங்களுக்கு வெத்தலை சின்னடா.
உங்களுக்கு வெத்தலாம் ஐயா அது கொட்டை
ஏய், என்னடா ஏற்கனவே
டேய், அது வேணாம். எங்களோட சின்ன அப்படி சொல்லிட்ட.
வெத்தலை
சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். யாருக்கு பொதுவா வெத்தல.
எது கொட்டை
டேய்,
ஏய், பாக்கி. சரி, கொஞ்சம் பாக்கி. எங்களுக்கு வெத்தலை. நீ என்ன பாத்துமா?
பெண்களை பூரா கேளு.
கேட்க வர முடியாது. தாய்மார்களே, தங்கமார்களே, நல்லா கேளுங்க. நான் பையன்ல இந்த அரிசி மூட்டை இவன் வந்து பெண்களை போட்டி போடுறார். நான் 1 2 3 சொல்றேன். இருக்கிற அனைத்து பெண்கள் ஜோரா கை தட்டி உற்சாகப்படுத்தி நம்ம ஜெயிக்கலாம், தாக்கலாம். ஓகே, கை தட்டுனா 1 2 3.
நல்லா கை தட்டினாங்களே, நல்லா சொத்த பிள்ளைங்க பல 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 கொட்டுற மாதிரி இருக்குது. அவங்க தட்டு இந்த கையை தட்டினாங்க, சாணி கட்டிக்கிறாங்க.
ஆ டேய்
டேய், மூடா வாய, நீ கேளுடா.
பாக்குறியா? அன்பான வாலிப சிங்கங்களே, உங்களை நம்பி நான் கொட்டை சிந்தனை நீங்க தான் கை தட்டி ஓட்டு போடணும்.
டேய்
விசிலாடுறா
இந்த 4 பேர் சூத்து
டேய்
விசிலாடுறா அஜித்தா.
1 2 3 தட்டி பார்க்கலாம்.
தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே. மன்னாரி மன்னாரி வயவதில்ல மன்னாரி மச்சான் எல்லாம் சொன்னாரு. அத்தங்கர ஓரத்தில ரெண்டு குடிக்க சொன்னாரு. அத்தங்கர ஓரத்தில ரெண்டு குடிக்க சொன்னாரு. தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே.
டேய், எதுக்கு பவுத்து போட அடிக்கிற மாடு எடுப்பீங்க?
அடி வார்த்தை பார்த்து ஐயா அந்த ஊர்ல 1,40,000 ஓட்டு பேசிக்கிறேன்.
டேய், டேய், நாங்க தானே ஜெயிச்சோம். இந்த பக்கம் யாருமே உனக்கு ஓட்டு போடலடா. டேய், இவன் தள்ளாத வாட்டி, இவன் தள்ள வாட்டி, இந்த பக்கம் யார் ஓட்டு போடல அவனை ஜெயிச்சு தோத்துட்டேன்.
யாரு? ஏ அடி உம்மால அப்படியே பல்ட்டு அடிக்கிறா பாருவா.
ஆமாடா, பொம்பளை தான்டா.
பாப்பா, பெண்கள் இல்லை, ஆண்கள் இல்லை, ஆண்கள் இல்லை, பெண்கள் இல்லை. உன்னை பார்க்க பார்க்க அப்படியே கிளம்புது எனக்கு சந்தோஷம் தான்.
என்னடா
எப்படி தெரியுமா பாப்பா? நீ ஊன் சொல்றியா என்ன?
சொல்றியா அம்மா, ஓ சொல்றியா? ஓ வண்டவா மாமா, ஓ வண்டவா மாமா.
ஏய்,
ஓ வண்டவாயம்மா, ஓ வண்டவாயம்மா.
ஏய், ஆகாதா.
அழகா இருக்க, அழகா இருக்கிற பொண்ணை பார்த்தா பசங்களுக்கு துடிக்குமே.
ஓ வண்டவாயம்மா, வண்டவாயம்மா.
அழகா இருக்கிற பொண்ணுங்க பார்த்தேன். பசங்க என்ன நடந்தது? மாடு பையா.
இந்த பெண்ணு அழகா இருக்கா, திருமணம் பண்ணிக்கலாம், மனசு துடிக்கும்.
மனச சேல சேல சேல.
சேலை நீங்க அவுத்து போட்டா உட்காந்துக்கிறவங்க பாப்பாங்க.
ஓ வண்டவாயம்மா, வண்டவாயம்மா.
ஏய், குட்ட குட்ட கவனம் போட்ட குருவாங்க பாப்பாங்க.
கவன அவுத்து போட்டா உத்து உத்து பாப்பாங்க.
ஓ வண்டவாயம்மா, ஓ வண்டவாயம்மா.
ஆகட்டும் பாப்பா, ஆட்கள் குஞ்சு வச்சிருவாங்க, நான் புறப்படுறேன்.